சார், இந்த இடம் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகா அம்பாசமுத்திரம் பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு கல் குவாரியும் க்ரஷருமாக உள்ள இடம். மொத்தம் இதில் வந்து இருநூற்றி இருபத்தாறு ஏக்கர் இருக்குது. இருநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் இந்த இடத்துல இருக்குதுங்க. இதில் குவாரி, ஆடு மாடு கால்நடை பண்ணைகள், நல்ல தோட்டம் அமைச்சிருக்காங்க, க்ரஷர் எல்லாமாக இருக்கிறது. பாப்பக்குடியிலிருந்து மிக அருகாமையில் இடைக்கால் பக்கம்தான் இருக்குது. மொத்தம் க்ரஷர் இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு ஏக்கர். பன்னெண்டு ஏக்கரில் இதில் குவாரி வித் லைசன்ஸ் இருபது மாதம் என்ன இருக்குதுங்க. மொத்தம் இதுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி ரூபாய் கேட்குறாங்க. விவசாயம், பங்களா, கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமாக தொண்ணூறு ஏக்கர், அதாவது தோட்டங்கள் உள்பட. இதில் வந்து ஆர்கானிக் ஃபார்மாக்கும் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. பங்களா வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அஞ்சு பெட்ரூம் வச்சு பங்களா வச்சுருக்காங்க. கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு பெட்ரூம் ஹால் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. டோட்டல் ஏரியாவும் உங்களுக்கு ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தோட முன்பகுதியில் பத்து அடி உயரத்தில் வந்து சுவர் வந்து கட்டியிருக்காங்க. இனி க்ரஷரில் உள்ள மிஷினரிஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது டிபிஹெச் க்ரஷர் மிஷின். இது போக வைப்ரேட்டர் வந்து ப்ரெஃபர் பிராண்ட் இருக்குது. வாஷிங் வந்து பிஷாக் பிராண்ட், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கேவி இபி டிரான்ஸ்ஃபார்மர், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு K V A E B line. Per day வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து சேல்ஸ் ஆகிறதாக சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய வண்டி காரியங்கள் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர் வந்து நாலு இருக்குது. ரெண்டு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது மாடலில் கேட் இருக்குது. ஒன்று வந்து கொமாட்ஸோ இரநூற்றி பத்து மாடல் வந்து இருபத்தி ஒன்று, ஜேசிபி வந்து இருநூற்றி இருபத்தஞ்சி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா எல்என்டி லோடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ளது. இவ்வளோ வந்து உங்களுக்கு வெஹிக்கிள்ஸாக இருக்கிறது. இது போக பார்த்தீங்கன்னா தோட்டங்கள், அக்ரிலேண்டு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து ஆர்கானிக்ஸ்க்கு வச்சுருக்காங்க. நிறைய பல வகைகள் வந்து பல வகை பல வகைகள், உதாரணமாக மாமரம் நிற்கிது, கோஸ்பரி, விப்ட்ரீஸு, பேடி, சப்போட்டா, தென்னை மரங்கள், கொல்லா மரம், கேஷ்யூ ட்ரீஸ், தேக்கு மரங்கள், இது போன்ற மரங்கள் நிற்கிங்க. ஒரு மீன் ஃபார்ம் ஒன்று பண்ணை ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டு பண்ணை ஒன்று இருக்குது. அதில் சுமாராக இரநூற்றி நாற்பது ஆடுகள் நிற்கிது. அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம் எண்ணிக்கை. அறுபது பசு மாடுகள் தனியாக இருக்கிறது. நாலு குதிரை இந்த இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே மேய்ச்சல்ல இருக்கிறத வந்து நம்ம காண முடிந்தது நம்ம நேரில் போகும்போது. இந்த க்ரஷருடைய இன்கம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் சொன்னாலும் ஒவ்வொரு நேரங்களும் இது வந்து மாறுபடும். ஏன்னா ஒரு சீசன் தகுந்தபடி மாறுபடும். சப்போஸ் வேற மற்ற இடங்களில் ஸ்டேட்டுகளில் வந்து ப்ராப்ளங்கள், அரசாங்கபூர்வமாக சிக்கல்கள் இப்படி வரும்போது வந்து உங்களுக்கு சேல்ஸ் குறையும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துடணும். ஹையஸ்ட் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருந்ததாக அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. உள்ள வண்டி போகிறதுக்கு வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கிளியர் ரோடெல்லாம் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு லைசன்ஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குது. குவாரி அண்ட் க்ரஷர் வந்து ஸ்டில் ரன்னிங்லேயே அது இருந்துட்டு இருக்கிறது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், உள்ள வந்து நாங்கள் கொண்டு காணிக்கிறோம். உங்களுக்கு வந்து இடம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா குவாரி ரன்னிங்கில் இருக்கனாலும் நல்ல ஒரு நிலைமையில வந்து ரன் ஆகிட்டு இருக்கனாலும், அது போக ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து உள்ளே இருக்கிறது வந்து நல்லா பராமரிப்பில் வந்து வேலையாட்கள் லேபர்ஸ் எல்லாமே உள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தனி செட்டப்கள் பண்ணிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் கொண்டு காணிக்கிறோம். விலையை வந்து நேரடியாக பேசிக்கலாம். Thank you.